எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, போட்டோஸ்களை சேர்க்கும் போது ஒரு திரைப்படம் வரும், அது என்ன படம்னு கண்டுபிடிப்பதை பற்றி தான். வீடியோவை முழுமையாக பாருங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். குயிஸ் ஒன்று. ஒருவர் கம்ப்யூட்டர் யூஸ் பண்ணுறாரு, ஒரு கார் இருக்குது, ஒரு ரன்னிங் ரேஸ் இருக்குது. இது என்ன படமாக இருக்குன்னு நீங்கள் சரியாக கண்டுபிடிச்சிங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. இது வேலைக்காரன் படம் தான். குயிஸ் இரண்டு. வி போட்டிருக்காங்க, இஸ் போட்டிருக்காங்க. ஒரு பொண்ணு வந்து பூவை ஸ்மெல் பண்ணி பார்க்குறா. இது என்ன படமாக இருக்கும்? யோசித்து பார்த்து உங்கள் பதில்களை கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ ஸ்பீடாக இருந்ததுன்னா பாஸ் பண்ணி வச்சு கண்டுபிடிங்க. இந்த படம் விஸ்வாசம் தான். குயிஸ் மூன்று. மூணு போட்டு ஆறு போட்டிருக்காங்க. இந்த மூவியோட நேமை கரெக்டாக கண்டுபிடிச்சிங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. இந்த மூவி ட்ரிபிள் ஆர் தாங்க. குயிஸ் நான்கு. ஒரு கடை இருக்கு, பக்கத்திலே ஒரு சி இருக்கு. அடுத்தது ஒருவர் வயலில் நிற்கிறாரு. இது என்ன படமாக இருக்குன்னு கண்டுபிடிச்சிங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. இது கடைசி விவசாயி படங்க. குயிஸ் ஐந்து. ஒரு ஷாப் இருக்கு, குட்டி மூவியோட ஒரு ஸ்டில் இருக்கு. அடுத்தது ஒரு சிங்கம் இருக்கு. இது என்ன படமாக இருக்கும்? இது நம்ம கார்த்தியோட கடைக்குட்டி சிங்கம் படங்க. குயிஸ் ஆறு. ஒரு சோடா பாட்டில் இருக்கு, ஒரு இரண்டாம் நம்பரை எழுதியிருக்காங்க. இது என்ன படமாக இருக்கும்? கோழி சோடா டூங்க. குயிஸ் ஏழு. ஒரு மரம் அப்படியே காற்றுல ஆடுது. அடுத்தது ஒரு இரண்டு இருக்கு. அடுத்தது ஒருவர் லவ் சிம்பிள் காட்டுறாரு. இது என்ன படம்? காத்து வாக்குல இரண்டு காதல். குயிஸ் எட்டு. ஒரு வி போட்டிருக்காங்க, ஒரு ஸ்பீடோமீட்டர் இருக்கு. இது என்ன படம்னு கண்டுபிடிச்சிங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. நம்ம சேனலை அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இது விவேகம் படங்க. குயிஸ் ஒம்பது.
ஒரு தங்க கட்டி இருக்கு. ஒரு அப்பாவும் பையனும் உட்கார்ந்துருக்காங்க. இது என்ன படமாக இருக்கும்? இதை கண்டுபிடிச்சிங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இது தங்க மகன் மூவிங்க. குயிஸ் பத்து. ஒரு மீசை இருக்குது, பக்கத்திலேயே முறுக்கு சுட்டு வச்சுருக்காங்க. இது நம்ம எல்லாருக்குமே ரொம்ப தெரிஞ்ச ஒரு படம் தான், எல்லாரும் கண்டுபிடிச்சிருப்பீங்க. இது நம்ம மீசைய முறுக்கு மூவிங்க. குயிஸ் பதினொன்று. கோ மூவியோட ஸ்டில் இருக்குது, பக்கத்துலேயே ஒரு டி இருக்குது. இது என்ன படமாக இருக்கும்னு கெஸ் பண்ணவங்க கமெண்ட் பண்ணுங்க. கொடி மூவிங்க. குயிஸ் பன்னிரெண்டு. கோ மூவியோட ஸ்டில் இருக்குது, ஒரு மாம்பழம் இருக்குது, லீ மூவியோட ஸ்டில் இருக்குது. கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது கோமாளி மூவிங்க. குயிஸ் பதிமூன்று. தங்க கட்டி இருக்குது, மீன் இருக்குது, ஸ்டோன் இருக்குது. இதையெல்லாம் சேர்க்கும்போது என்ன படம் வரும்? சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தங்க மீன்கள் படங்க. குயிஸ் பதினான்கு. தண்ணீர் போல ஒரு காட்சி, ஒருவர் நிற்கிற மாதிரி ஒரு சீன். இதை ரெண்டையும் சேர்க்கும்போது என்ன படமாக இருக்கும்? தண்ணி ஒருவன்க, தனி ஒருவன். குயிஸ் பதினைந்து. தமிழ்நாடோட மேப்பு இது. அந்த கேமரா ரோல் கட்லாம் சொல்லுவாங்களே அது. அடுத்தது ரெண்டாம் நம்பர் இருக்குது. இதை சேர்க்கும்போது தமிழ் படம் டூங்க. குயிஸ் பதினாறு. ஒரு விளையாட்டில் ஜெயிச்சா கொடுக்குற ஒரு கப்பு, பல்லு. இந்த ரெண்டையும் சேர்க்கும்போது என்ன வரும்? கப்பல் மூவி. குயிஸ் பதினேழு. இதில் ஒரு கிங் இருக்காங்க, ஒரு குயின் இருக்காங்க. ரெண்டையுமே சேர்த்தா என்ன படமாக இருக்கும்? நீங்கள் எல்லாருமே கண்டுபிடிச்சிருப்பீங்க. உங்கள் நிறைய பேருக்கு இது ஃபேவரட் மூவியாக வேற இருக்கலாம். இது நம்ம ராஜா ராணி மூவி தாங்க. குயிஸ் பதினெட்டு.
ஒருவரோட கால் இருக்குது, பக்கத்திலேயே அந்த நீதியெல்லாம் வழங்குவாங்களே அது இருக்குது. காலாவான். குயிஸ் பத்தொம்போது. குட்டி மூவியோட ஸ்டில் இருக்குது. பக்கத்திலே ஒரு புலிக்குட்டி வேற இருக்குது. இது என்ன படமாக இருக்கும்? குட்டி புலி மூவி. குயிஸ் இருபது. ஒரு சி இருக்குது, ஒரு பேஸ்ட் கம் இருக்குது. இந்த ரெண்டையுமே சேர்க்கும்போது சிங்கம் மூவி. இருபத்தி ஒன்று. அஜித் இருக்காரு, பக்கத்தில் இருக்கிறவர் வாங்குற ஒரு சிம்பிள் மாதிரி காட்டுறாரு. ரெண்டையுமே சேர்த்தா தலைவா. குயிஸ் இருபத்தி இரண்டு. இங்கிலீஷில் ஐயாம்னு எழுதியிருக்காங்க, பக்கத்திலேயே ஒரு ஈ இருக்குது. இது என்ன மூவியாக இருக்கும்? இந்த மூவி நேமை கரெக்டாக கண்டுபிடிச்சிங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி பல வீடியோக்கு நம்ம சேனலில் போட்டிருக்கோம், அதையெல்லாம் சென்று பாருங்கள். வீடியோ பதிவை முழுமையாக பார்த்ததற்கு நன்றி. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.